ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டிலிருந்து கடன் கொடுக்க கூடாத சில பொருட்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பொருட்களை கடன் கொடுத்தா தேவையில்லாத தரித்திரம் வரும், பண கஷ்டமும் வரும். அது என்னென்ன பொருட்கள் கடன் கொடுக்க கூடாது, எந்த நேரத்தில் கொடுக்க கூடாது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்ம வீட்டுல பயன்படுத்துகின்ற சில பொருட்களை நம்ம கடனாக கொடுக்க கூடாது. அப்படி கடனாக கொடுக்கும் பொழுது அது நமக்கு பண கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தானமாக கூட இதை நம்ம கொடுக்க கூடாது, இது தரித்திரத்தை நமக்கு ஏற்படுத்தும். மிகவும் முக்கியமாக எப்பொழுதும் மாலை நேரத்துல விளக்கு வைத்த பிறகு சில பொருட்களை கொடுக்கவே கூடாது. பகல் நேரத்திலையும் மற்ற நாட்கள்லையும் கொடுக்கக்கூடாத பொருட்களை இப்பொழுது பார்த்துடலாம். மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல கொடுக்கக்கூடாத மிகவும் முக்கியமான பொருட்களை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்றேன். முதலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் வீட்டை சுத்தமாக்கும் துடப்பம். இந்த துடப்பம் அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக நம்பப்படுகின்றது. அதனால வீட்டை சுத்தமாக்கும் இந்த துடைப்பத்தை யாருக்கும் தானமாகவோ நீங்க கொடுக்க கூடாது. இப்படி நீங்க தானமாகவோ கடனாகவோ கொடுத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற மகாலட்சுமி நம்ம விட்டு போகும் அப்படின்றது ஐதீகம். அதனால வீட்டில் பயன்படுத்துகின்ற இந்த பொருளை தராதீங்க, கடனாக கூட கொடுக்க கூடாது. அடுத்த பொருளை இப்பொழுது பார்த்துடலாம். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு பொருள் உப்பு. கல்லுப்பு பத்தி எல்லோருக்கும் தெரியும். இந்த பொருளை கடனாக கொடுத்தீங்கன்னா செல்வம் நம்ம கிட்ட வர்றத இது வந்து நம்ம கடன் கொடுக்கும் பொழுது அந்த செல்வம் வராமல் போகும். இதன் மூலமாக தரித்திரம் அதிகமாக இருக்கும், பண கஷ்டமும் வரும். அதனால இந்த கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இந்த ஒரு பொருளையும் தானம் நீங்க தரக்கூடாது. பக்கத்து வீட்டுல கடனா கேட்டாக கூட இதை கொடுக்க கூடாதுங்க. அடுத்தது மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு பொருள், நம்ம வீட்டுல பயன்படுத்துகின்ற பால், தயிர், இதை நீங்க கொடுக்க கூடாது. முக்கியமா மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல இதை தரவே கூடாது. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது தீராத கடனுக்கு நம்ம ஆளாகக்கூடிய சூழ்நிலை இது ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உப்பை நீங்க யாருக்காவது உணவு பரிமாறும் பொழுது உங்களுடைய கைகளால பரிமாறக்கூடாது. ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வைத்து தான் உப்பை நீங்க பரிமாறணும். இது மிகவும் முக்கியமானது. அடுத்தது, கிழிந்த துணிகளை கண்டிப்பாக தானம் தரக்கூடாது. நல்ல துணிகள் தானம் கொடுக்கலாம், புதிய துணிகள் வாங்கி கொடுக்கலாம். ஆனா கிழிந்த துணிகளை மட்டும் தானமாக கொடுக்காதீங்க. லேசா கிழிஞ்சிருக்கு, இதை நான் தானம் கொடுக்கலாமானா கொடுக்க கூடாது. வீட்டிலையும் நீங்க அதை வைத்திருக்காதீங்க, உடனே நீங்க அதை அப்புறப்படுத்துருங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில, அதாவது கிழிந்த துணிகளை தானம் கொடுத்தீங்கன்னா அது தேவையில்லாத பாவங்களை நமக்கு ஏற்படுத்தும். இதன் மூலமாக இக்கட்டான சூழ்நிலை நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நம்ம வீட்டுல விளக்கேத்துவோம். குத்து விளக்கு எல்லோரும் ஏத்தி பார்த்திருக்கீங்க. குத்து விளக்கு தானம் தரவே கூடாதுங்க. குறிப்பா குத்து விளக்க தானமா நம்ம கொடுத்தோம்னா அது நம்ம கிட்ட இருக்கின்ற ஐஸ்வர்யம் மற்றவர்களுக்கு சென்று விடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதனால விளக்கேற்றும் குத்து விளக்க தானம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் எரிந்து கொண்டிருக்கின்ற விளக்கை அம்மா வீட்டுல அந்த விளக்கு ஏத்திக்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுல எரிகின்ற விளக்கை நீங்க உங்களுடைய பயன்பாட்டிற்கு உங்களுடைய வீட்டிற்கு எடுத்துட்டு வரக்கூடாது. இது மிகவும் முக்கியமானது. அடுத்தது, நம்ம வீட்டில் பயன்படுத்துகின்ற கத்தி, கத்திரிக்கோல், அரிவாள், அரிவாமனை, ஊசி கூட தானம் தரக்கூடாதுங்க. இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுத்தோன்னா, கடன் கொடுத்தோன்னா, தானம்னு இல்லை கடன் கூட கொடுக்கக்கூடாது. இது நம்ம கொடுத்தோன்னா நமக்கு இதன் மூலமாகவும் தரித்திரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மிகவும் முக்கியமானது, மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல சில பொருட்களை நான் உங்களுக்கு அக்கம் பக்கத்தினர் கூட கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அது என்ன பொருள் அப்படின்னா பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது நீங்க தானமாக கொடுக்கக்கூடாது, கடனாகவும் கொடுக்கக்கூடாது. பால், தயிர், பாலிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய், நெய், இது எல்லாமே மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல உப்பும் இதுல சேருங்க. இதையும் நீங்க கடனா கொடுக்காதீங்க, தானமா கொடுக்காதீங்க. இது எல்லாமே தெரியாம நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை தவிர்த்து விடுவது நல்லது. இப்படி நீங்க செய்து பாருங்க, உங்க வீட்டில் இருக்கின்ற ஐஸ்வர்யம் உங்க வீட்டிலேயே நிலைத்து இருக்கும். தேவையில்லாத பண கஷ்டம் வந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவை ஏற்படுத்தும். நீங்கள் இதை எல்லாமே செய்யாமல் இருந்தால், நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க, நல்ல பலன் இதன் மூலமாக ஏற்படுவது உறுதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.